அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாரத்தின் தொடக்கமாக இருந்தாலும் சரி, மாதத்தின் தொடக்கமாக இருந்தாலும் சரி, அந்த மாதத்துலேயும் அந்த வாரம் ஃபுல்லாகவும் நமக்கு எப்படிப்பட்ட பலன்கள் நடக்க போகுது, நமக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது, என்ன விஷயம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு ஆன்மீகத்தில் அதிகளவில் நாட்டம் உள்ளவங்களுக்கு தோணும். அந்த வகையில் தான் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களில் கன்னிராசி நேயர்கள் அனைவருக்குமே என்ன மாதிரி பலன்கள் கிடைக்க போகுது, என்னென்ன கிரகங்கள் எங்கெங்கே அமைஞ்சிருக்கு, அந்த அமைப்பால் எப்படி எப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் அவங்க பெற போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு குபேரரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் குபேரருக்கு போற்றி, குபேரருக்கு போற்றி, குபேரருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய ஆள் மனதில் என்ன விஷயங்கள்லாம் வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே அதற்கு உடனடியாக இவர்களிடம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தீர்வு கிடைக்குதுங்க. மேலும் இவங்க நிறைய பிரபலங்களுக்கும் ஜோதிடம் பார்த்துருக்காங்க. அந்தளவுக்கு ஃபேமஸான ஜோதிடம் கூட. ஸோ உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்திற்கும் உடனடியாக தீர்வு காணணும் அப்படின்னு நினச்சா மறக்காமல் அவங்களுடைய கான்டாக்ட் நம்பரை டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கோம். மறக்காமல் தொடர்பு கொண்டு பயன் பெற்றுக்கோங்க. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்ப்பதால் சூரியன் ரிஷப ராசியில் இருக்காரு, செவ்வாய் மேச ராசியில் இருக்காரு, புதன் ரிஷப ராசியில் இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ரிஷபத்தில் குருவும் சஞ்சரிக்கிறாரு, சுக்கிரனும் ரிஷப ராசியில் தான் அமர்ந்திருக்காரு. மேலும் ஜூன் பன்னிரெண்டாம் தேதி மிதுனத்திற்கு சுக்கிர பகவான் செல்ல போகிறாரு. அதே போல் கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் சஞ்சரிக்குது. மேலும் இந்த வாரத்தில் வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. சந்திரன் இந்த வாரம் மிதுனம், கடகம், சிம்மம் ஆகிய ராசிகளை பயணம் செய்கிறாரு. மிதுனம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு ஆகிய ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குதுங்க. அதனால் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் இந்த வாரம் கிரகங்களின் சஞ்சாரம் மற்றும் கூட்டணி பார்வையால் கன்னிராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய ஏழு நாள் எப்படிப்பட்ட நாட்களாக அமைய போகிறது, என்னென்ன பிரச்சனைகள்லாம் அவங்க பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது, என்னென்ன விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி முழு விவரமாக இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
அறிவுத்திறனை அள்ளித்தரக்கூடிய புதன் பகவானை அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய ராசினா கன்னிராசி தாங்க. மேலும் சூரிய பகவான் இந்த ஏழு நாட்களில் உங்களுடைய ராசியில வந்து ஒன்பதாம் இடத்துல அமர்றாரு. இதனால கடினமான வார்த்தைகளை எந்த காரணத்திற்காகவும் பயன்படுத்தாதீர்கள். மேலும் அலட்சிய போக்கால சில நல்ல வாய்ப்புகளை நழுவ விடுவீர்கள். அதனால பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் சந்திரனோட இடப்பெயர்ச்சியால் உங்களுக்கு சந்தோஷமான செய்திகளை கொண்டு வரும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் ஏற்றமான பலன்களை கொடுக்க போகுது. இதெல்லாம் யார் மூலியமாக உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர பக சந்திர பகவானோட இடம் இடப்பெயர்ச்சியால் தான் உங்களுக்கு இப்படிப்பட்ட விஷயம்லாம் கிடைக்க போகுது. மேலும் செவ்வாய் பகவான் உங்கள் ராசியில் எட்டாம் இடத்துல இந்த ஏழு நாட்களில் அமர்வதால் உறவினர்களின் உள்குத்து வேலையால் குடும்பத்தில் குழப்பங்கள் பல உண்டாக வாய்ப்பு இருக்குது. மனைவியின் மனதிற்கு இதமாக நீங்கள் நடந்து கொள்ளுங்க. மேலும் புதன் பகவான் உங்கள் ராசியில் ஒன்பதாவது வீட்டில் இந்த ரா இந்த ஏழு நாட்களில் அமர்வதால் வியாபார விருத்தி அடையும். திடீர் பொருளாதார வரவு திக்குமுக்காட வைக்கும். மேலும் குரு பகவான் இந்த ஏழு நாட்களில் உங்களுடைய ராசியில வந்து ஒன்பதாம் இடத்துல அமர போறாரு. இதனால மனைவி மக்கள் ஆசைப்பட்ட விஷயங்களும் துணிமணிகளும் நீங்க வாங்கி கொடுத்து அவர்களை ரொம்பவே மகிழ்ச்சி அடைய செய்வீங்க. தங்க நகை வாங்குவதற்கு சீட்டு கட்டுவீர்கள். மேலும் சுக்கிர பகவான் இந்த ஏழு நாட்கள்ல உங்களுடைய ராசியில ஒன்பது மற்றும் பத்தாம் வீட்டில் அமர்வதால சினிமா துறையில் இருக்கக்கூடியவங்க சிக்கலை சந்திப்பார்கள். மேலும் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்க மக்கள் மத்தியில செல்வாக்கு குறையும். அதே போல சனி பகவான் உங்க ராசியில் இந்த ஏழு நாட்கள்ல ஆறாவது இடத்துல அமர்வதால பிள்ளைகளின் கல்வி செலவு அதிக அளவில் காணப்படும். இதனால சற்று மனம் கவலையோடு நீங்க காணப்படுவீங்க. மேலும் ராகு பகவான் இந்த ஏழு நாட்களை வந்து ஏழாவது இடத்துல இந்த ஏழு நாட்கள்ல அமர்வதால குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் நிலவக்கூடும். கேது ராசியிலே அமர்வதால குடும்பத்தில் ஏதாவது சின்ன சின்ன சண்டைகள் வந்து சிரமப்படுவீர்கள். மேலும் உங்களுக்கு பதினான்காம் தேதி சந்திராஷ்டமம் இருப்பதால விழிப்போடு செயலாற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பதிவுகள் பார்த்துட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கன்னிராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் எப்படிப்பட்ட நாட்களாக இருக்க போகுது, அவங்க என்ன விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் அவங்க ராசியில் கிரகங்கள் எங்கெங்கே இந்த ஏழு நாட்களாக அமைந்திருக்கு, அந்த அமைப்பால் என்ன மாதிரி பலன்கள் என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் அவங்க பெற போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்துட்ருக்கோங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குபேரரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் குபேரருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக உங்களுடைய ஆழ்மனதில் என்ன விஷயங்களை நீங்கள் வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள்.
அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் கன்னி ராசியில் உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் என மூன்று நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. கிரக நிலையை பொறுத்தவரையில் ராசியில் கேது, ரணருண ரோகஸ்தானத்தில் சனி, களத்திர ஸ்தானத்தில் ராகு, அஸ்தமஸ்தானத்தில் செவ்வாய், பாக்கியஸ்தானத்தில் புதன், சுக்கிரன், சூரியன், குரு என கிரக நிலைகள் அமையப்பட்டிருக்கு. மேலும் கிரக மாற்றங்களானது ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதன் பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாறியிருக்காரு. மேலும் இந்த ஏழு நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நெருக்கடியான பிரச்சனைகள் அனைத்துமே தீரப்போகுது. பணவரத்து அதிக அளவில் காணப்படும். மேலும் திட்டமிட்ட காரியங்கள் சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். பயணங்களும் அவற்றால் நன்மைகளும் உங்களுக்கு நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் உண்டாகும். சொன்ன சொல்ல காப்பாற்ற பாடுபடுவீங்க. அது மட்டும் இல்லாமல் மற்றவர்கள் மேல் இரக்கம் அதிக அளவில் காட்டுவீங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். வழக்குகளில் சாதகமான நிலைகள் காணப்படும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றகரமான விஷயங்கள்லாம் நடக்கும். லாபம் அதிகரிக்கும். பல வழிகளில் உங்களுக்கு பணம் அதிக அளவில் கிடைக்கும். இதனால் ரொம்ப மன மகிழ்ச்சியோடு நீங்கள் காணப்படுவீங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்க வேலைப்பளு குறைவால மகிழ்ச்சியோடு காணப்படுவார்கள். மேலும் எதை செய்தாலும் எதை முடிக்கும் சாமர்த்தியம் உங்களுக்கு ஏற்படும். சாமர்த்தியமான விஷயங்கள் அனைத்துமே நடக்கும். அது மட்டும் இல்லாமல் எதிர்பார்த்த பணி இடமாற்றங்களும் உங்களுக்கு நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரையில் குதூகலமான சூழ்நிலைகள் காணப்படும். மேலும் கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகள் மூலமாக பெருமைகள் அனைத்தும் உங்களுக்கு சேரும். இதனால் நீங்கள் ரொம்ப ரொம்ப மன மகிழ்ச்சியோடு காணப்படுவீங்க. மேலும் உங்களுடைய உறவுகள் மத்தியில் மதிப்பும் மரியாதையும் கூடும். சுப செலவுகள் அதிக அளவில் காணப்படும். பெண்களாக இருக்கக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு திட்டமிட்டபடி காரியங்கள் அனைத்தும் செய்து முடிப்பதில் மன நிம்மதிகள் அடைவீர்கள். மேலும் பணவரத்து திருப்தியை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் மற்றவர்கள் மேல் இரக்கம் அதிக அளவில் காணப்படும். மேலும் மாணவர்களாக இருக்கக்கூடிய கன்னிராசி என்பவர்களுக்கு முன்னேற்றம் காண திட்டம் போட்டு படித்து வெற்றியை பெறுவீர்கள். மேலும் மன மகிழ்ச்சி ஏற்படும் சம்பவங்கள் நிகழக்கூடும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன விஷயங்களை பரிகாரமாக இந்த ஏழு நாட்களை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயப்பனுக்கு அபிஷேகத்திற்கு நெய் வாங்கி கொடுத்து வணங்கி வர சகல தோஷங்களும் கண்டிப்பாக நீங்கும். மேலும் இழந்த செல்வத்தை அனைத்துமே மீட்டு கைக்கு கொண்டு வந்து சேர்க்கும். ஸோ நீங்கள் கன்னிராசி நேயர்களாக இருந்தால் மறக்காமல் இந்த விஷயத்தை பரிகாரமாக செய்து வந்தீங்க அப்படின்னு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஐயப்பனோட அருளும் நீங்கள் நினைத்த விஷயங்கள் அனைத்துமே நல்லபடியாக நடக்கும். ஸோ நம்பிக்கையோட அந்த ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்கள். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம் வந்து கன்னிராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய ஏழு நாள் எப்படிப்பட்ட நாட்களாக அமைய போகுது, அவங்க என்ன விஷயங்களை கவனமாக இருக்கணும், என்ன விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாது, மேலும் இந்த ஏழு நாட்களில் என்ன விஷயங்களை அவங்க பரிகாரமாக செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும் முழுமையாக இந்த வீடியோவில் பார்த்துருப்போங்க.
இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் அமையப்பெற்றிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குபேரரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் குபேரருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும் போது கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய ஆள் மனதில் என்ன விஷயங்களை வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை பண்ணுங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.